Hello friends, welcome back to my channel Gramathu Thozhi Jas. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஆடிப்பட்டத்தோட முதல் அறுவடை தான் பார்க்க போகிறோம். பார்த்தீங்களா அவரைக்காய், இது ஒரு வெரைட்டி. வாங்க பறிச்சுக்கலாம். இது வெள்ளை கலர் பூ பூக்கும், இது பட்டை அவரைக்காய். இன்னொன்று பார்த்தீங்கன்னா பிங்க் கலர் பூ பூக்கும். இவங்க வந்து கோழி அவரைக்காய். இதுலேயும் காய்கள் இருக்குது, வாங்க நான் காட்டுறேன். பார்த்தீங்களா இவங்க ஒரு வெரைட்டி, அவங்க ஒரு வெரைட்டி. செடி அவரைக்காயிலே ரெண்டு வெரைட்டி நான் வச்சுருக்கேன். இன்றைக்கி பட்டை அவரைக்காய் பறிக்கல, அவங்க இன்னும் கொஞ்சம் பெருசாக வளருவாங்க, அதனால் நான் பறிக்கல. இப்போ இந்த அவரை மட்டும் பறிச்சுக்கலாம். செடி மேலே பார்த்தீங்கன்னா சாம்பல் வந்து போட்டு வச்சுருக்கேன். அப்போ தான் கொஞ்சம் அசுவினி பூச்சி தாக்குதல்லாம் இல்லாமல் இருக்கும். அதுக்காக நான் அதெல்லாம் போட்டு வச்சுருக்கேன். பார்த்திங்கன்னா இன்றைக்கி நாலு காய் பறிச்சிருக்கோம். அப்புறம் பச்சை கலர் வெண்டைக்காய். இன்றைக்கி நிறைய அறுவடை இல்லை, ஏன்னா இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டு அறுவடை, அதனால் கொஞ்சம் கம்மி தான். பார்த்திங்களா பச்சை வெண்டைக்காய். இது இன்னும் கூட விட்டால் கொஞ்சம் பெருசாகும். ஆனால் பெருசாகிடுச்சுன்னா முத்திடுச்சுன்னா டேஸ்ட் கொஞ்சம் நல்லா இருக்காது. முத்துறதுக்கு முன்னாடியே நம்ம வீட்டிலேருந்து பறிக்கிறதுன்றதுனால பிஞ்சாக பறித்து சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பார்த்திங்கன்னா இவ்வளோ பச்சை வெண்டைக்காய் கிடச்சிருக்கு. இன்னும் கூட இருக்குது, பறிச்சுட்டு காட்டுறேன். பார்த்திங்களா அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்ட்டு. அப்புறம் பார்த்திங்கன்னா சிகப்பு வெண்டைக்காய். இது நல்ல ஈல்டு கொடுக்குங்க, டேஸ்ட்டுமே நல்லா இருக்குது. நான் வாய்ஸ் கொடுக்கும்போது என் பையனும் கூட பேசிகிட்டு இருக்கான், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. பேசுங்க பேசுங்க, ஹாய் சொல்லு. பேச மாட்டாராம், அவர் கை மட்டும் ஆட்டி ஆட்டி காமிச்சிட்ருக்காரு. வாங்க பறிச்சுக்கலாம். சிகப்பு வெண்டைக்காய் நல்லாவே காய்க்குதுங்க. வீட்டு தோட்டத்தில் வச்சா நல்லா காய்க்கும்.
Mau.
ம் பார்த்திங்களா அவரைக்காய், பச்சை வெண்டைக்காய், சிகப்பு வெண்டைக்காய். இது போக இன்னும் பச்சை மிளகாய் கொஞ்சம் இருக்குது, அதையும் பறிச்சுக்கலாம்.
Baca.
ம் பறிச்சுக்கலாம்.
Ang. Ang. Ang.
எல்லா செடியிலையுமே நான் கொஞ்சம் சாம்பல் எல்லாம் போட்டு வச்சுருப்பேன். அப்போ வந்து எறும்பு, அஸ்வினி பூச்சி தாக்குதல், இந்த பச்சை மிளகாயில் வந்து இலை சுருட்டல் இதெல்லாமே போயிடும். இது பார்த்திங்கன்னா கொத்தவரை பாருங்கள், நல்லா இலை சுருட்டல் வந்து நல்ல செடியே வேஸ்ட் ஆயிடுச்சு. நான் வந்து இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அதில் பார்த்திங்கன்னா சோத்து கத்தாழை வந்து அரைச்சி அது கூட வந்து தண்ணி நல்லா கலந்து அதை வந்து செடியில் அடிச்சுட்டு அதுக்கப்புறம் சாம்பல் போட்டு விட்டுருப்பேன். அது நல்லா கண்ட்ரோல் ஆகுது, நல்ல ரிசல்ட் இருக்குது. அதில் செடியில் இருந்த இலை சுருட்டல் எல்லாமே போயிடுச்சு. அவரை செடியில் இருந்த அசுனி பூச்சி தாக்குதல் எல்லாமே போயிடுச்சு. பாருங்கள், கீழே இருக்கிற இலையெல்லாம் சுருண்டுட்டு இருக்குது, மேலே இருக்கிறது பார்த்திங்கன்னா நல்ல இலையாக வருது. செடி வந்து இந்த வைரஸ் நோய்க்கு இது நல்ல ரிசல்ட் கொடுக்குது. பிஞ்சு எல்லாம் நிறைய பூக்கள் பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு. பாருங்கள், நல்லா பிஞ்சு விட ஆரம்பிச்சிருக்கு. கீழே இருக்கிறதெல்லாம் பாருங்கள், மேலே வந்திருக்கிற எல்லாம் நல்லா இருக்குது பாருங்கள்.
நீங்கள் அந்த வீடியோ பார்க்காம இருந்தீங்கன்னா அந்த வீடியோ நம்ம சேனலில் இருக்குது, முன்னாடி இருக்குது, போய் பாருங்கள். அப்புறம் இது பார்த்திங்கன்னா நம்மளோட கத்திரி செடி. இவங்க பார்த்திங்கன்னா ரெண்டு பிஞ்சு வச்சுருக்காங்க குட்டி குட்டியாக. இங்கே ஒரு பிஞ்சு இருக்குது, இன்னும் இந்த செடியில் ஒரு பிஞ்சு இருக்குது. இங்கே கூட இன்னும் நிறைய பிஞ்சுகள்லாம் விட்டுருக்கு, பூ நிறைய வச்சுருக்கு. அப்புறம் இது பீக்கங்கொடி. இந்த பந்தல் வந்து நானே தான் ரெடி பண்ணினேன். இதுலேயுமே நிறைய பிஞ்சுகள் இருக்குது பாருங்கள். இங்கே ஒரு பிஞ்சு இருக்குது, இன்னும் கூட இருக்குது பிஞ்சு காமிக்கிறேன். பார்த்திங்களா, நல்லா இருக்குல்ல? இன்னும் ரெண்டு பிஞ்சுகள் இருக்குது. இப்போ தான் கொடியெல்லாம் படர ஆரம்பிச்சிருக்கு. நல்லா படர படர்ந்தோடனே நிறைய காய்கள் நமக்கு கிடைக்கும். பார்த்திங்களா, இங்கே ரெண்டு பிஞ்சு இருக்குது. இவங்க இதான் ஃபஸ்ட்டு அறுவடை பண்ணும்போது கண்டிப்பாக உங்களுக்கு காமிக்கிறேன். பூக்கள், இது ஆண் பூ. எவ்வளோ எறும்பு இருக்குது பார்த்தீங்களா? இதெல்லாம் நல்லா மகரந்த சேர்க்கைக்கு உதவி பண்ணும். இது முதல் நாள் அறுவடை. சீத்தா மரத்துலேருந்து ரெண்டு பழம் கிடச்சிது. அது பறிக்கும் பொழுது என்னால் வீடியோ கவர் பண்ண முடியல. ஆனால் வீடியோ பறிச்சதுன்னா பழம்தான். அது இன்னும் பழுக்கலை, இன்னும் இன்னும் ஒரு நாள் வச்சுருந்தா பழுத்துரும்.
நான் பைக்கில்
இது பார்த்திங்கன்னா மரத்துலேயே இருக்கும் பொழுது எலியோ அணிலோ ஏதோ சாப்பிட்ருச்சு. விட்ட இந்த காயும் காயாகவே சாப்பிட்ரும், பசங்களுக்கு கிடைக்காம போயிடுமேன்னு சொல்லிட்டு பறிச்சிட்டேன். இது பார்த்திங்கன்னா அடுத்த நாள் வீடியோ. ரெண்டு கத்திரிக்காய் இருந்துச்சு. இது பார்த்திங்கன்னா முள்ளு கத்திரி, நல்லாயிருக்கும். கண்ணங்கத்திரி வெரைட்டி, நல்ல டேஸ்ட் இருக்கும். எவ்வளோ பெருசாக இருந்தாலும் உள்ளே விதையே வச்சுருக்காது. நம்ம வாழை மரத்து பக்கத்தில் நட்டு வச்சுருக்கேன். ரெண்டு காய் இருந்தாங்க. இன்னும் பூக்கள் இருக்குது செடியில்.
என்ன காய்?
இங்கே குட்டி பையனை பார்த்தீங்கன்னா அழகாக ரெடியாக வந்து தட்டு வச்சுட்டு நின்றுருக்கான் காய்க்காக. இது கோழி அவரை, இதை பறிச்சுக்கலாம். அவர் நான் தான் வாங்கி வச்சுருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருக்காரு. இவருக்கு கொஞ்சம் கீழே விழுந்து வாயெல்லாம் காயமாயிடுச்சுங்க. அதான் முகம் அப்படி இருக்குது வீங்கிட்டு.
I can't.
ம் காயமாயிடுச்சு.
I can't.
யாருக்கு? உங்களுக்கா? ம் சரி, அங்கே அந்த பொண்ணு தான்.
காயமாச்சு வச்சு
ம் இன்றைக்கி கொஞ்சம் பச்சை வெண்டைக்காய், சிகப்பு வெண்டைக்காய் இதெல்லாமே இருந்துச்சு.
காயமாச்சு.
எல்லாத்தையும் பறிச்சுக்கலாம். மறுபடியும் தட்டு ரெடியாக வச்சுட்டு நின்று இருக்காரு. வாய் பார்த்தீங்களா எவ்வளோ வீக்கமாக இருக்குது. சாப்பிடவே கொஞ்சம் கஷ்டப்பட்டான் தான். அப்புறம் சிகப்பு வெண்டைக்காய். நம்ம வீட்டு தோட்டத்தில் நம்ம செடியெல்லாம் வச்சுருக்கும் பொழுது நமக்கு நல்ல ஃப்ரெஷ்ஷான காய் பிஞ்சாவே நம்ம நல்லதாகவே பறித்து சாப்பிட்டுக்கலாம். எந்த ஒரு மருந்தும் இல்லாமல் நம்ம நல்லா ஆர்கானிக்காக விளைய வச்சு சாப்பிடும்பொழுது ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும்.
பார்க்குறதுக்கு பறிக்கும் பொழுது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் வெண்டைக்காய் எல்லாமே பிஞ்சு காய் தான். வெண்டைக்காய் எல்லாமே வீட்டு தோட்டத்தில் ஈஸியாக வளர்த்திடலாம். சும்மா விதை போட்டு விட்டிங்கனாவே நல்லா காய்க்கும் வெண்டைக்காய்லாம். எந்த ஒரு பெருசாக எந்த பராமரிப்பும் தேவை இருக்காது. வைரஸ் நோய் வராமல் இருந்துச்சுனாலே நல்லாயிருக்கும். ஹாய் காமிக்கிறாராம் அவங்களுக்கு. அப்புறம் சாத்துக்குடி பார்த்திங்களா எப்படி இருக்குன்ட்டு. பச்சை மிளகா கொஞ்சம் இருக்குது, வாங்க பறிச்சுக்கலாம். அப்பப்போ வீட்டு தேவைக்கு தேவையாக இருக்கும் பொழுது நான் பறிச்சிருவேன். கொஞ்சம் தான் இருக்குது, இருக்கிறது மட்டும் கொஞ்சம் பறிச்சுக்கலாம். இன்றைக்கி ஒரு ரெண்டு மூணு பச்சை மிளகா பறிக்கலாம், அது மட்டும் பறிச்சுக்கலாம். மீதி எல்லாம் முத்த முத்த நான் அப்பப்போ தேவை இருக்கும் பொழுது பறிச்சுப்பேன். இதில் பாருங்கள் எவ்வளோ பிஞ்சு இருக்குது, இன்னும் கூட முத்தணும். நான் பறிச்சுட்டு இருந்ததை பார்த்துட்டு அவரும் போய் நானும் அறுவடை பண்ணுறேன்னு பறிச்சுட்டு இருக்கிறாரு. அவரை போய் கூட்டிகிட்டு வந்துடலாம், இல்லைன்னா எல்லாத்தையும் பறித்து எடுத்துடுவார். பாருங்கள் பறிச்சுட்டாராம், வீடியோவுக்கு காமிக்கிறாரு. அவர் தான் தட்டில் வைப்பாராம், வச்சுட்டாரு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் பாய். Thank you for வாட்சிங்.